இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாசிப்பயிறு பாலக் பணியாரம். இந்த ரெசிபியை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். பாசிப்பயிறு பாலக் பணியாரம் செய்ய தேவையான பொருட்கள்: முளைக்கட்டிய பாசிப்பயிறு 1 கப், பாலக்கீரை 1 கட்டு, ஆப்ப சோடா 1 சிட்டிகை, தேங்காய் பல் சிறிதளவு, பச்சை மிளகாய் 2, இஞ்சி 1 துண்டு, கடலை மாவு 1 கப், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. பாசிப்பயிறு பாலக் பணியாரம் பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நம்ம அரைக்க போறோம். அரைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் பாலக்கீரை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா நீங்க வந்து கீரை மட்டும் ஆஞ்சு நல்லா க்ளீன் பண்ணி அலசி வச்சிருக்கோம். இதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததா இதுல முளைக்கட்டிய பாசிப்பயிறு நம்ம கிட்ட இருக்கு, இதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஃப்ளேவருக்கு இஞ்சி ஆட் பண்றோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 4 பச்சை மிளகா ஆட் பண்றேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு. நல்லா நமக்கு வந்து பைண்ட் ஆகிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக இதில் கடலை மாவு ஆட் பண்ணுறோம். ஒரு அரை கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சு கொண்டு வந்துடலாம். பாலக் பணியாரத்துக்கான மாவு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் ஃபைனலாக வந்து கொஞ்சமாக நம்ம சோடா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். என்ன கொஞ்சம் நமக்கு சாஃப்டாக வரும். ஒரு பிஞ்ச் மட்டும் ஆட் பண்ணுறோம். அடுத்ததாக இதில் நல்லா பொடியாக நறுக்கியிருக்க தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பணியார சட்டி வச்சு அதுவும் நல்லா எண்ணெய் விட்டு காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை பணியாரமாக விட்டுடலாம். இப்போ நம்ம பணியாரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சிம் ஃபயரில் நம்ம குக் ஆகட்டும். யூஸ்வலாக பணியாரம் அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும், ட்ரெடிஷ்னல் நமக்குடைய ஃபுட்டு தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு பவர் பேக்கடான ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு பணியாரம் தான் நம்ம இன்னைக்கு பண்ணியிருக்கோம். ஏன்னா பாலக்கீரை எல்லாருக்குமே தெரியும், நல்ல வந்து ஒரு அயன் கண்டென்ட் அதில் இருக்கு. அதே மாதிரியே பாலக்னாலே நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்க ஒரு கீரை தான் வந்து பாலக்கீரை. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு முளைக்கட்டிய பயிர் சேர்த்திருக்கோம்.
முளைக்கட்டிய பயிர் அப்படின்னாலே நமக்கு வந்து ப்ரோட்டீன் ரிச். ஸோ நமக்கு வந்து ப்ரோட்டீன், அயன் எல்லாமே சேர்ந்த பணியாரம் தான் இது. ஸோ கண்டிப்பாக வந்து கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை கண்டிப்பாக செஞ்சு நம்ம சாப்பிடலாம். இப்போ நம்மளுடைய பணியாரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்த க்ரீன் கலர் நமக்கு வந்து போகாமல் நமக்கு இருக்குது. ஏன்னா நம்ம குயிக்காகவே இது வந்து நம்ம எடுத்துட்டோம். ஸோ நமக்கு வந்து அந்த சத்தெல்லாம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். கிட்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.